கும்பராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல வக்கரமாக இருக்கார். உங்களுடைய வார்த்தைகளில் வக்கரத்தன்மை வெளிப்படுகின்ற சூழ்நிலை, இதனாலேயே உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். அதுவும் இதில் பத்தாவதுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் புதன். அடுத்தவங்களுடைய அறிவுத்திறமையை பார்த்து நீங்கள் பேசுறது எல்லாமே எரிச்சலாகிற மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க அறிவுத்திறமையாக பேசுவாங்க, நீங்கள் குதர்க்கமாக பேசிகிட்டு இருப்பீங்க. இதனால் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் உங்கள் குடும்பத்தார், குறிப்பாக உங்கள் தந்தை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். மேலதிகாரிகள் மாத முற்பகுதியில் சப்போர்ட் பண்ணாலும் மாத பிற்பகுதியில் உங்களுடைய நடவடிக்கைகளில் ஒரு வருத்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஐந்து எட்டுக்குடைய அதிபதியான புதன் மாத பிற்பகுதியில் செப்டம்பர் பதினாறுக்கு மேலே உச்சமடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தின் மூலமாக வருமான அதிகரிப்பு, அதாவது எப்படி இருக்குன்னா வருமானம் வரா மாதிரி இருக்கும், ஆனால் கைக்கு வராது. ஏன்னா சனி தடுத்துட்டு இருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற குது குரு மட்டும் இல்லை, ஒன்பதாம் எட்டாம் இடத்துல இருக்கிற புதனும் காரணமாக இருப்பார். பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுக்கு மாதாந்திர சுழற்சி போன்ற விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கோங்க உடம்புல, அது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான தேவைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கான அனுகூல பலன்களை தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு, எட்டாம் தேதி எட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி வரை. அதன் பிறகு பத்தாம் தேதி மாலை நான்கு மணி முதல் பதினொன்று, பன்னெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை. அதன் பிறகு பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை மூன்று மணி ஐம்பது நிமிடங்கள் வரை. அதன் பிறகு இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது ஆகிய நாட்கள் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடிய சாதகமான நாட்களாக இருக்கும். ஆனால் அதுலேயே தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்க, வார்த்தையால் பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனை இப்போ என்னென்னா நீங்கள் பேச மாட்டீங்க, ஆனால் பேசினா குதர்க்கமாக பேசுவீங்க. அது என்ன காரணம் அப்படின்னா இரண்டாம் இடத்துல வக்கரமாக இருக்கார் சனி. இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் செப்டம்பர் இருபத்தொன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்கள்லேருந்து செப்டம்பர் இருபத்தி நாலு விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் புதனுடைய வீடான கன்னிராசியில் உச்ச புதனோட சூரியனோட சேர்ந்திருப்பார். மூன்று கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சந்திரன். அந்த நாட்களில் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடு குடும்பத்தில் தாங்க எதிர்ப்பு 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 இருக்குது. யாரு கூட அப்படின்னா கூட பிறந்தவங்களால் எதிர்ப்பு, தந்தையால் எதிர்ப்பு, வாழ்க்கை துணையால் எதிர்ப்பு, இப்படி. அதே சமயம் தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் இருக்குது. அவங்களாலையும் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு உறவுகளால் சங்கடம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும்.
ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அந்த சுக்கிரன் இப்போ ஏழாம் இடத்துல வர்றதுனால இந்த மாசத்துல பதிமா பதினாலாம் தேதிக்கு மேலே நீங்கள் யாருக்கிட்ட நட்பாக இருந்தாலும் சரி, அவங்க உங்ககிட்ட குத்தம் கண்டுபிடித்து விலகிச் செல்லும் சூழ்நிலை ஏற்படும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை போன்றவர்களால் மன விரக்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு, குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமை, ஆரோக்கியத்தினால பாதிப்பு, பணம் புழக்கம் குறையும் சூழ்நிலை. இதில் பத்தாவதுக்கு சிலருக்கு வேலை போகும் சூழ்நிலை இருக்குது. வேலை இழப்பினால் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கும். சிலருக்கு பதவி பறிபோகும் சூழ்நிலை. அதாவது அரசியலில் இருக்கிறவங்க, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு மேலே ஒருத்தரை போட்டு நீங்களை அவங்களுக்கு கீழே உங்களுடைய ஜூனியரை மேலே ப்ரொமோட் பண்ணி அவருக்கு கீழே நீங்கள் வேலை பண்ணுங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போயிடுவீங்கல்ல. அதுதான் அவங்களுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்துகிறாங்க. அதனால் நீங்கள் இந்த இடத்துல வந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எனக்கு ஈகோ முக்கியமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் காரியம் முக்கியமாக உங்களுக்கு வீரியம் முக்கியமான்னு கேட்டால் காரியம்தான் முக்கியம். இப்போ வீரியத்தை காமிச்சு கோபத்தை காமிச்சு பிரயோஜனம் இல்லை. இப்போ வேலை கிடைக்கிறதே அபூர்வமாக இருக்குது, குதிரை கொம்பாக இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் வேலையை விட்டுட்டு போனீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான், பண கஷ்டம் அதிகரிக்கும். இதில் பத்தாவதுக்கு வீட்டில் ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. தாயாரின் ஆரோக்கியம், தந்தையின் ஆரோக்கியம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு. ஆனால் தந்தைக்கு பெருசாக பாதிப்பு இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்த குழந்தைகள் படிப்பினால் ஆர்வத்தை வெளிப்படுத்தி வெற்றிகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. சார் என் குழந்தைக்கு வந்து கல்யாணம் ஆகிடுக்கு சார், என் பொண்ணுக்கு, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இப்போ வருதுங்க உங்களுக்கு. நான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை வருது. ஸோ அதனால் கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். இது உங்களுக்கு வம்ச விருத்தியாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு வம்ச விருத்தியாக இருக்கலாம், இல்லை பேரம்பேத்திக்கு குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம். நீங்கள் தொண்ணூறு வயசாக இருந்தால், அதாவது எண்பது வயசு தாண்டி இருந்தால். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். கும்பராசியில் பிறந்தவர்கள் வயதானவர்களாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா கீழே விழறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவில் நீங்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. உங்கள் கணவர் வெள்ளை காக்கா பறக்குதுன்னு சொன்னால் ஆமாம் பறக்குதுன்னு சொல்லிடுங்க. அப்படியாங்க, சரிங்க, எங்கே நான் பார்க்கல அப்படின்னா சொல்லணும். இல்லையே நீங்கள் பார்த்தா அது வெள்ளை காக்கா கிடையாது கருப்பு காக்கான்னு சொன்னீங்கன்னா அதுவே உங்களுக்குள்ள மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். இது ஆஃபீஸ்லேயும் பொருந்தும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, அதாவது லாபம் வராமல் இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய லாபம் வராததுனால உங்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, கடன் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால் உங்களுக்கு பணப்புழக்கம் குறைந்து தடுமாற்றம் ஏற்படும், அதனால் நஷ்டம் ஏற்படும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது அதிகமான முதலீடுகளை தவிர்ப்பது, புதிய வியாபாரத்தில் கால் பதிப்பதை தவிர்ப்பது போன்ற விஷயங்கள் ஏற்படுத்துகிறது நல்லது. உடன்பிறப்புகளின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் உங்களுக்கு முதலீடு பண்ணலாமே தவிர அதுலேருந்து பணத்தை எடுக்க முடியாது. அதனால் நிலத்தை விற்கலான்னு சொன்னீங்கன்னா உங்களால் விற்க முடியாது, விற்கிறது கஷ்டமாக இருக்கும். இருப்பினும் ஓரளவுக்கு முயற்சி எடுத்தால் ஏதோ சம்மா சமாளிக்கலாம். ஆனால் நிலத்தை விற்று கடன் அடைக்கலான்னா இந்த மாதம் கொஞ்சம் கஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களைப் போல அடுத்தவங்க கிட்ட வேலை செய்யக்கூடியவங்க, அதாவது உத்தியோகஸ்தர்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல நான் தசமஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகிறதே ஒரு விசேஷம். அடுத்தது ஒன்பதாம் இடத்துல குரு பார்வையில் வர்றதுனால குரு மங்கள யோகம் ஏற்பட்டு புதிய வேலை வாய்ப்பில் அமருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பத்தாம் இடத்துக்கு வரும்போது மீண்டும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும் அல்லது வேலை விஷயமா உங்களுக்கு இடமாற்றம், வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் கிடைச்சதுன்னா தாராளமாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. குடும்பத்தை விட்டு வெளியில போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். வார்த்தை விரயங்கள் ஏற்படாது. உங்க ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும். இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம், செப்டம்பர் மாதத்திற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் விஸ்வரூப ஆஞ்சநேயர். விஸ்வரூப ஆஞ்சநேயர்னா நல்ல பதினெட்டு அடி, முப்பத்தி ரெண்டு அடி, இருபத்தி நாலு அடி, நாற்பத்தி ரெண்டு அடி, முப்பத்தாறு அடின்ட்டு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உலக அளந்த பெருமாள். உலகளந்த பெருமாள் அப்படின்னு சொன்னால் பெருமாள் வந்து வாமன அவதாரம் எடுத்து அதுக்கப்புறமா விச விஸ்வரூபம் எடுப்பார். அந்த விஸ்வரூப தரிசனத்தை, இல்லாட்டி கிருஷ்ணர் விஸ்வரூபம் எடுத்திருப்பார், அந்த விஸ்வரூபத்தை தரிசனம் செய்யுங்கள். உலகளந்த பெருமாள் தான் விசேஷம். அதுவும் இங்கே விழுப்புரத்துக்கு பக்கத்தில் ஒரு உலகளந்த பெருமாள் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் ஊரில் ஏதாவது உலகளந்த பெருமாள் கோயில் இருந்தால், சந்நிதி இருந்தால் கூட, கோயிலில் பெருமாள் கோயிலில் ஒரு தனி சந்நிதி இருந்தால் கூட அந்த தெய்வத்தை வணங்கி வாருங்கள். அந்த தெய்வத்தை என்னைக்கு வழிபடணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் பிறந்த கிழமையில் வழிபடுவதோ அல்லது சனிக்கிழமை அன்று வழிபடுவதோ விசேஷமான பலன்களை ஏற்படுத்தி உங்களை காத்து ரட்சிக்கும் பெருமாளாக உயர்ந்து நிற்பார். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை.
சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு, ஏன்னா சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து கொள் செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.